ஓம் நமோ நாராயணாய நம. இன்று மார்கழி மாதம் ஒன்றாம் நாள். மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு என்ன? மாதங்களில் சிறந்தது மார்கழி. இது சூரியனுடைய தெற்கு இயக்கம், அதாவது தட்சிணாயன காலம் முடியும் காலமாகும். அதனால் மிக குளிராக இருக்கும் பருவமாகும். இந்த மாதம் எல்லா நாட்களும் இறைவனை சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து குளித்து வாசலிலே நீர் தெளித்து பெரிய வண்ண கோலங்கள் இட்டு வழிபடும் மாதமாகும். விஷ்ணு ஆலயங்களில் மார்கழி முழுவதும் திருப்பாவையும் சிவ ஆலயங்களில் திருவெம்பாவையும் பாடப்படுகின்றது. நமது திருப்பதி திருமலையிலே இம்மாதம் முழுவதும் ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை முதலில் இடம்பெறும். இதோ இன்றைய திருப்பாவை பாடல். இந்த பாடலை ஆண்டாள் வைகுண்டத்தை மனதில் கொண்டு பாடுகிறாள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் என்று நாராயணனை நினைத்து ஆண்டாள் பாடுகிறார். இந்த மார்கழி மாதம் முழுவதும் நாமும் இந்த திருப்பாவையை படித்து இறைவன் அருளால் நன்மைகள் பல பெறுவோம். நன்றி, வணக்கம்.